வாயில துப்பிட்டானே.
ஐயோ பொ- பொறுமை பொறுமசாமி பொறுமசாமி தலைவா.
உன்னை உச்சரிக்கிறேன், ஓடி போய்.
உன்னை பொத்தரிக்கிறேன்.
என்ன சொன்ன? என்ன என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன?
உங்க ரெண்டு பேத்துக்கு நான் கிரிசி அடிக்கிறேன், உட்காருங்க.
எதுக்கு நீ சிரிக்கிறா?
படிவுள்ள ராஜாத்தி வச்சிருக்கேன் ரோஸ் பூ ரோஸ் பூ ரோஸ் பூ.
மாமா
ஏவாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசா பூ.
மாடுத்தாவணிக்கு வருவீங்களா?
எதுக்குங்க? அண்ணன் நட நடப்பே அச்சமத்தா போல்.
அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ளம் போல இருப்பே, அச்சு வெள்ளம் போல இருப்பே. அண்ணன் நட நடப்பே, அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ளம் போல இருப்பே, அச்சு வெள்ளம் போல இருப்பே. போடுறா.
என்ன ஆகணும்னு இழுத்துக்குச்சு? என்னங்க
மண்ணெல்லாம் பார்த்தேன், ரைடுனால பக்கெட்டை இழுத்துக்கிட்டேன்.
ஏங்க உங்களுக்கு இழுத்துக்குச்சு? எங்கங்க ஆளை காணோம்?
உன் மண்டை பொழந்துருவேன்.
பொறுமசாமி பொறுமசாமி.
கம்பெடுத்து வந்த சிங்கம் யாரு? இந்த
பொறுமை சாமி, பொறுமை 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 பொறுமை. இப்ப என்ன நடந்து போச்சுன்னு அவரை அடிக்க வரீங்க?
பத்தியா தரங்கிட்ட உன் வெள்ளலிய குத்த பாக்குறேன் பாரு.
சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு இருக்கு, வச்சுக்க வச்சுக்க மாமா.
பூ முடிச்சு ஒரு சிலையை கட்டு எழுதி வெட்டிய கட்டிக்கலாமா? கம்பாட்டா சுத்தி அடிப்பு இந்த காளையம் போல் துள்ளி குதிப்பு. கம்பாட்ட சுத்தி அடிப்பு இந்த காளையை போல் துள்ளி குதிப்பு.
பத்தியா எங்க பத்திரம் பதிய பாக்குறேன் பாரு. இடம் புறம்போக்கள் இருந்தனால வந்துட்டேன். அதுக்காண்டா ஏன் மடுவை பிடிச்சி கிடக்கு. சரியா,
துணியில தொடச்சுக்க, துணியில தொடச்சுக்க. ஐயா ஐயா, நீ துணியில தொடக்க தொடக்க எனக்கு ஐயா ஐயா ஐயா
அனுமதி பெற்று இந்த சீட்டை வாங்கிக்கலாமா?
ஏன் நீங்க அனுமதி பெற்று வாங்குறேன்னு சொல்றீங்க?
நீ வாடா என் தங்கம் மிதப்பு கட்டையில.
கட்டி போடி கட்டிக்க கட்ட கத்த தன் தன் தன்.
டேய் மருதமணி விடாதயா, அவன் விட்டு விட்டு மல்லியை தொடத்த பூரா வித்துட்டு தெரியட்டு நீ வாழு.
அண்ணன பாத்தியா? ஆ ஆ ஆ அத்தாத்தியா தா தா தா.
பாட்டு முண்டைக்கு வரி தெரியல, அதாங்க ஹேண்ட் இழுக்கிறேன்.
காத்து மேல கீழே காத்து உள்ள,
காத்து உள்ளேன்னு சொன்னது உன்னை.
காத்து மேல காத்து அடிக்குது, காத்து ரொம்ப சூத்து அடிக்குது.
என்ன பாடுறாரு?
என்ன வர்றாருன்னா பேக் பொசிஷனை பாடுறாரு. நீ ஒரு விலங்கா சக்காலத்தி மகன், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறவ. அப்போ ஏன்ட்டே மறுபடியும் நீக்குறவ கேட்பேன்.
தெரியாத சொல்லி கொடுக்கணும் தெரியுமா?
அதுக்காக இதை நடத்துறதுக்கு எங்கள் அப்பா ஏத்தா நாடகத்துக்கு விட்டாங்க.
புரியாதை புரிய வைக்கும்.
குனியாமல் குனிய வைக்கும் புது இடம்.
உன்னைய உன்னைய குனிய
நேத்து ராத்திரி அம்மா
அடே
அது என்ன போயில அம்மா.
தூக்கம் போச்சடி. அத்தா அத்தா பொத்த கிளி.
பத்தியா, அதை கிழிச்சு உனக்கு ஜாக்கெட் தைக்கலாம்ன்றேன். எதடா ஜாக்கெட் தைக்க முடியும்? வாடா உன்னை வர சொல்லேன். மேம் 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 மேவ் போ.
அதான் இன்ன வரைக்கும் நீ பண்ணல.
நகர்தானா தினா
அவனுக்கு ஒரு கொள்ள கழிச்ச.
நகர் நகர்தானா தனா தினா தின்னா நகர்தானா நகர்தானா.
இருங்க, மண்டவல்ல அள்ளிட்டு வரேன். என்ன என்ன
என்னடா நக்கறதானா நக்கறதானான்றியா?
அடோ மாட்டை கொண்டு வந்து காளை மாட்டில் விடுங்க போறோம். கருமான் கிரு மாடு.
வாமா
தம்பி மூஞ்சிரு முண்டை சொல்லு. நீ செவனே நில்லு, செவத்து நில்லு. இங்க வா
வாசாமி, நான் காலையில தீட்டு
வாத்தா, கொஞ்ச நேரம் உன் நட்டை காமி போல்ட்டை ஏற்றிக்கிறேன்.
மாடு புடி மாடு மாடு புடி மாடு.
லாஸ்ட் பா டூ மணி. சாலையும் காலையும் சிறந்த காலை, வீழையும் வீரர்களும் சிறப்பு மிக்க வீரர். தற்சமயம் ஆடுகளத்திலே நிலையாக நின்று ஆடிக்கொண்டிருக்க மாடு
போற ஒரு குத்து விளக்கு.
போடுற ஒரு பின்னங்குத்து.
பாரா ஒரு அண்டா.
ஏண்டா அண்டா எவனாவது பாவாடைக்குள்ள வந்து எடுப்பான்.
இந்த பரிசு
ஆனா இந்த மாடு எந்த இதுலையும் சுத்த முடியாது.
இந்த பரிசு மாட்டுக்கா இல்ல மாட்டுப்படி வீரருக்கா? போடுற ஒரு குத்து வழக்கு.
சீறி வரும் காளை எம் கே ஆர்.
ஆ அவரு எல்ஐசி ஏஜென்ட், ஒரு எல்ஐசி போடியான்றார். உன்னைய மாதிரி தான் அவனும் டபர் லேது. ரெண்டு பேரும் உண்டை நீர்வத்தி முண்டை.
ஏங்க உங்க ட்ரெஸ் பிசுக்கு பிசுக்குன்னு இருக்கு.
பிசுக்கு பிசுக்கு இருந்தா தான் இசுக்கு இசுக்கு நான் வர முடியும்.
என்னது வெறப்பா இருக்கு அங்க புதுக்கு புதுக்கு.
என்னடா ஸ்கேன் எடுத்து மிஷினுக்கு இறங்குன மாதிரி ஒரு பாடி. இங்கே வாடா என் தங்கம்.
போடா தங்கம், என் வெள்ளி என் வைரம்.
நான் உன் வீட்டில் எப்பயுமே கீழே தான் படுத்திருப்பேன்.
அவன் எப்பயுமே கீழே தான் படுத்திருப்பேன், நான் எப்பயுமே உன் மேலதான் படுத்திருப்பேன்.
தலைவா.
நீ மேலே படுக்கிறதுக்குள்ளே உன் மேலே நான் எறும்பு ஆஃபீஸை போட்டுருவேன். அப்போ அது செத்துரும். எறும்பு ஆஃபீஸுக்கு குளோஸ் ஆயிடுவேன். குருண மருந்துலாம் கொடுத்தா குடும்பத்தோட வெட்டிடுவாங்க. ஜெயா
செய்ய வரியா?
விடு, தப்பு. ஒரு மேடையில் ஒரு பொம்பளை பிள்ளைய செய்ய வரியா
பேரு செய்ய வரியா இல்லையா?
காசை கொடுத்துட்டு எதையும் சொல்லு. சார் சாரி மேடம், நானும் லூஸ் ஆகிட்டேன்.
Coupling and length hose.
இரு, எங்கள் ஊர் போகிற பஸ்ஸு வந்துருச்சு.
மருதமணி பார்த்துக்கிறாரா?
ஐயா
நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். சுன்ற அரிநாச்சி மேனே. ஜெயா, உன் வீட்டு மொட்டை மாடியில் மிளகா காயப்பட வரும்போது நான் அங்கனே இருப்பேன்.
மிளகா எரிஞ்சிடாது.
நீ அகனே இருப்ப, நான் அள்ளிட்டு போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். குத்து, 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 குத்து.
எதை அரைப்பாரா?
மிளகா பொடியா?
அவன் மிளகா அப்படியா சொல்லலை, அவன் கோலப்படியா சொ அவன் கோலப்படியா.
அவன் மூடட்டும், அவன் மூடட்டும், நீ துற.
நீ காமி. என் பேர் இப்போ ஏ ஒரு பேச்சுக்குனே, என் பேரு குத்து, உன் பேரு தெர, நீ மாட்டு. குத்து
மாட்டுற
கலட்டுறேன்
ஐயா
அங்கிட்டு பாரு, நீ ஐஸ் விற்கிறேன் வந்து.
கலட்டுறேன்.
ஏ பரவாயில்ல, நல்லா தானே இருக்கு.
அண்ணே இன்னொரு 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 விளையாடுவோம்னே.
கொத்து.
மாட்டுற.
கலட்டுறேன்.
இந்த கேமை நம்ம எல்லாரும் போய் இருட்டுக்குள்ள விளையாடுவோமா?
ஓயே.
நான் இந்த ஆடத்துல ஆளை பாரு முட்டை போட்டான்.
ஓ ஏ அந்த அவன் திருந்தே மாட்டேன்.
ஆஹா.
ஜெயா விடு விடு. அதான் ஏய் முட்டை கவச்சிக்கு வரத்தேன் செய்யும், அது நல்லா போ. உன் கம்பு கூட்டு மசத்துக்கு தான் வர்றேன்.
உரி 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 உரி.
நான் நல்லா தானே தவத்தானே வரேன்.
எங்க தவிர எங்க தவிர பசுமாடு வந்து எவ்வளவு நேரம் அது காலை இன்னும் தவவே இல்லையே.
காடை காலைக்கு ரெண்டு நாளா காண.
நல்லா பருத்து கொட்டை திண்டையில தவு மழுத்து மழுத்து மழுத்து
என்ன காலை எப்படிண்ணே தாவு, நான் பார்த்ததே இல்லை.
தக்கு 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 தக்குன்னு போட்டு விடுவானா? அதை விட்டு விட்டு செய்யா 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 செய்யா.
அவனுக்கு நீர் கடுப்பு, அதுதான் உன் கோமத்திரத்துக்கு சி ஓமத்திரம். செய்யா நான் எங்கனக்குள்ள இருந்து ஆரம்பிக்க?
மதுரை மாட்டுத்தாவணில இருந்து ஆரம்பிச்சு வா.
ஏன்டா நான் ட்ரம் செட் அடிச்ச வரேன். இந்த உடம்புல எங்கன்னு ஆரம்பிக்க?
உடம்புலையா?
ஏங்க நீங்க முதல்ல I love you சொல்லுங்க.
ஐயே ஆ
நீங்க இல்ல மாமா, எல்லாரும் பாக்குற மாதிரி இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி கீழே உட்காந்து முட்டி போட்டு I love.
ஐ
நீ என்ன உரசிக்கிட்டே இருக்க?
ஏன்டா அவ என்னடா கம்மா கண்டையாடா செகுல பூரா ஒதுக்குற.
ஏய் மாமா லவ் மாமியாச்சு மாமா லவ் you சொல்ல போறது அமைதியா இருக்கு.
ஐ
மாமன மாமியார் வந்துடுறது மருமையும் பார்த்துக்கிட்டே இருக்க.
ஐ
அண்ணே மண்டி போட்டு என்னமோ பண்ணுதுண்ணே.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வண்டி விடு. ஆ ஓகே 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 ஓகே.
அண்ணே மணி, அண்ணே மண்டி போட்டு என்ன பண்ணுச்சு?
ஜெயா மண்டி ஓட வேணாம் ஜெயா, டக்குன்னு உன் பெப்ளிகாலில் ஒட்டி விட்டுருவாங்க.
அந்த ஆள் ரொம்ப பேசுறான்.
ஐயோ உன் கொண்டைய பார்த்தாலே ஐயோ.
என்னைக்காவது மாற்றி அடிக்க போறேன், ஓலைப்பாயில சுருட்டி வெறும் தண்ணியை ஒட்டி எரிக்க போறேன். மயிறு மைனே டேய் ப்ளீஸ் என்ன சேர்த்து விடுனே.
போமா போமா போ போ.
அக்கா அக்கா வாக்கா.
சுடுதண்ணி இருக்கா?
சுடுதண்ணி வச்சு அழைச்சிட்டு வர்றியா?
அவன்கிட்ட பேசாத ஜெயா, காளி பைய உள்ள விட்டு படம் பார்த்தேன்.
எல்லாம் அச்சடி பிரிண்டு.
அச்சுடி உனக்கு ஒரு படம் வச்சிருவேன். அப்போ நீ என்னைய கேட்டேன், ஒன்னே இல்லை. வா
போ போ போ.
ஜெயா, உன் குழந்தைக்கு நான் உன் குழந்தைக்கு நான் பிரசவம் பார்க்குற டாக்டரா இருக்கணும்.
ஐயா, அந்த குழந்தைக்கு அப்பனா நான் இருக்கணும்.
தலைவா
இப்படி ஒரு புள்ள பிறந்தா எப்படி இருக்கும்?
டாக்டர் நரசெல்லாம் செத்துருவாங்க. நீ நிற மாசத்தோட பெட்டில் ஜெயா நீ இப்படி கிடப்ப, நீ சாமியை கும்பிடுவ. நமக்கு ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா மருதமணிக்கு பிறக்க போகிற பிள்ளை நல்லா இருக்கணும் கும்பிட்டுக்கிட்டே இருப்ப. ஆனால் இம்புட்டுக்கான எலி மாதிரி வெளியே வந்து விழுகுந்தா
ஏன் இம்னுக்காண்டா வந்து விழுகுது?
ஆஸ்பத்திரியை இடிச்சிருவாங்க.
ஆ,
அது முகரைய பாருவேன்,
என்ன அம்புட்டு கொடூரமாவா இருக்கா?
அவன் மூஞ்சியை நல்லா பாருங்க.
ஏ மூஞ்சி ஏன் பாக்குற? பிள்ளை தேவை மூஞ்சியா? மூஞ்சி தேவை இல்லடா மூஞ்சி.
அவர் என்ன சொல்ல வராரு, இருங்க என்னன்னு கேட்போம்.
அவன் என்ன தெரியுமா சொல்ல மாட்டேன், பிள்ளைக்கு தேவை மூஞ்சி கிடையாது, மூஞ்சி கிடையாது.
என்ன சொல்ல வரியா?
அவன் சொல்றது
அதத்தான் அவரும் சொன்னாரு.
ஆ பைப்பு கப்பலிங்க. அவன் முண்டை கீழே வள நிறைய பார்த்து கடுத்து போறான்டா அவன்.
பொண்ணுக்கு தேவை கொண்ட தேவை இல்லை, பொண்ணுக்கு தேவை.
என் மாமனை கல்யாணம் பண்ணி நான் வெறும் பிள்ளையா?
எப்படி தெரியுமா காதல்? கண்ணுல பால எக்கோயி கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, எம் கே ஆர் நெஞ்சில பால வார்த்தை தன்னை செய்யம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா, கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா கண்ணம்மா, என் நெஞ்சில பாழ ஊத்த ஏ என்னம்மா.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால மாத்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த மானு
மானே மானே
மத்தார பூவில் வந்த
தேனே தேனே,
அடி அஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே, கண்ணுல பால கர்ரு புர்ரு கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் ஓயே ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கர்ரு புர்ரு கர்ரு ஓயே ஆஹா.
ஏய்.